அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து அவரையோடைய சீசன் சொல்லலாங்க. இந்த ஜனவரி மாதத்தில் தான் வந்து அவரை வந்து பூ எடுத்து நல்லா காய்க்க ஆரம்பிக்குங்க. இது பாருங்கள், இது பேர் வந்து இப்போ மாடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக நாலு வகை அவரையை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ தான் நிறைய பூ எடுத்து பிஞ்சுக்கள் வருது. இது நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது அவரைங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே கொடி வகை தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சமைச்சா. இது பாருங்கள், சிவப்பற அவரைங்க எப்படி கண்ணை வந்து அப்படியே பறிக்கிற மாதிரி ஒரு கலருங்க. ரொம்ப நல்லா வந்து காய்க்கக்கூடியது. இதுவும் இப்போ தான் பூ எடுத்து நிறைய பிஞ்சுக்கள் வந்திருக்கு. இப்போ காய்ச்சது வரைக்கும் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. பொங்கல் போது நிறைய வந்து காய்க்குங்க. இது பார்த்திங்கன்னா வீச்சவரை அப்படின்வாங்க. ஏன்னா இது அப்படியே இந்த வீச்சறிவால் மாதிரி இருக்குங்க. அதுக்காக இதுக்கு வீச்சறிவா அவரை அப்படின்வாங்க, இல்லை வீச்சவரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நல்லா வயலட் கலர் பூவில் நிறைய காய்க்கக்கூடியதுங்க. இது இல்லாமல் கோழி அவரை இருக்குது, ரெண்டு கலர் கலந்த மாதிரி அவரை எல்லாமே இருக்குது. மொச்சை கூட இதாங்க சீசன். இது பாருங்கள், பட்டை அவரை ஒன்று தான் இன்றைக்கி இருந்தது. போன வாரம் கொஞ்சம் பறிச்சுட்டாங்க. இப்படி பாருங்கள், எவ்வளோ இலசாக, எவ்வளோ பார்க்குறதுக்கு பசுமையாக, எவ்வளோ நல்லா அவரை கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம அதை பொரியல் பண்ணலாம், சாம்பார் பண்ணலாங்க. அவரையில் நிறைய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குங்க. அந்த போலிக் ஆசிட்லாம் நிறைய இருக்குங்க. இப்போ வந்து உடல் மெலியணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இதில் நார்ச்சத்து இருக்கிறனால உபயோகப்படுத்திக்கலாங்க. சுகருக்கு, பிபிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.